கெரகோடஅள்ளி பச்சையம்மன் கோவில் தேர் திருவிழா திரளான பக்தர்கள் பங்கேற்பு. தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் அடுத்த கெரகோடஅள்ளி கிராமத்தில் உள்ள ஸ்ரீ பச்சையம்மன் கோவில் தேர் திருவிழா நேற்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நாளான இன்று காலை ஏழு மணிக்கு பொங்கல் வைத்தல் மற்றும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக பூஜைகள் நடைபெற்றது. காலை பத்து முப்பது மணிக்கு மேல் பச்சையம்மன் மற்றும் சிவன் பார்வதி தேர் ஏறும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் கே பி அன்பழகன் எம்எல்ஏ, ஊர் கவுண்டர்கள் பன்னீர்செல்வம், ஜெயவேல், முன்னாள் தலைவர்கள் வக்கீல் மகேஷ்குமார், காவேரி, சந்திரசேகர் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து தேரோட்டத்தை துவங்கி வைத்தனர். தொடர்ந்து முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் காவேரி குடும்பத்தினர் சார்பாக பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மாலை மூன்று மணிக்கு கெரகோடஅள்ளி, கோண கவுண்டனூர், கீழூர் ஆகிய ஊர்களைச் சேர்ந்த பெண்கள் வானவேடிக்கை, பம்பை, மேளம் முழங்க மாவிளக்கு எடுத்து ஊர்வலமாக வந்து நேர்த்திக்கடன் செலுத்தி அம்மனை வழிபட்டனர். தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட தேரில் அம்மன் தேரோட்டம் நடைபெற்றது. நாளை முனீஸ்வரர் சுவாமிக்கு கும்ப பூஜை மற்றும் கொடியிறக்கம் ஆகியவை நடக்கிறது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை ஊர் கவுண்டர்கள் கே பி அன்பழகன் எம்எல்ஏ, பன்னீர்செல்வம், ஜெயவேல் மற்றும் விழா குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.